Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது புரட்சி தலைவர் மக்கள் திலகம் MGR நடித்த இதயக்கனி திரைப்படத்தின் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை கொண்டாடும் வகையில் நவீன தொழில்நுட்பத்துடன் இதயக்கனி திரைப்படமானது நெல்லை ரத்னா திரையரங்கில் வெளியிடப்பட்டது. நெல்லை அதிமுக முன்னாள் கவுன்சிலர் ஆறுமுகம் ஏற்பாட்டில் எம்ஜிஆரின் உருவப்படத்திற்கு பால் அபிஷேகம் செய்து மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தியதோடு இதயக்கனி திரைப்படத்தை காண வந்த ரசிகர்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். புரட்சி தலைவர் மக்கள் திலகம் MGR நடித்த இதயக்கனி திரைப்படத்தின் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டை முன்னிட்டு நவீன தொழில்நுட்பத்தோடு இதயக்கனி திரைப்படமானது நெல்லை ரத்னா திரையரங்கில் வெளியிடப்பட்டது. அதிமுக முன்னாள் கவுன்சிலர் ஆறுமுகம் ஏற்பாட்டில் சிறப்பு காட்சி நடைபெற்றது. எம்ஜிஆரின் சிறப்பு பக்தர்கள் அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்தும் பால் அபிஷேகம் செய்தும் மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பட்டாசு வெடித்து திரைப்படத்தை காண வந்த ரசிகர்களுக்கு இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியான கொண்டாட்டத்தை கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் ஆழ்வார் திருநகரி ராசப்பா, திருநெல்வேலி மேற்கு பகுதி செயலாளர் காந்தி வெங்கடாச்சலம், மாமன்ற உறுப்பினர் சந்திரசேகர், எம்ஜிஆரின் பக்தர் எஸ் எம் எஸ் ஜாலி, உலக MGR பேரவை ஷேக் மன்சூர், ஜாகிர் ஹுசேன், MGR மன்ற டி ஏ கே ஆவுடையப்பன், ரத்னா திரையரங்கம் மேலாளர் பொன்னையா, நாலடியார் சங்கர், காந்திமதிநாதன், கிட்டு, டவுன் ராஜா, அதிமுக பகுதி அவைத்தலைவர் Nallakannu, Alvar Thirunagari Senthil Rajkumar, we are Lakshmi, Thenpathu Arumugam, Babu, Ratna திரையரங்கு ஊழியர் சரவணன் உட்பட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இருபத்தி ரெண்டு நவீன பிரிண்டுகளுடன் இதயக்கனி திரைப்படமானது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தை வெளியாகி ஐம்பது ஆண்டுகள் கடந்த பின்பும் ரசிகர்கள் மத்தியில் இதயக்கனி திரைப்படத்தை காண ஆர்வமும் அதிகமாகவே காணப்பட்டது. அதோடு திரையரங்கில் பெண்கள் மற்றும் தற்போதைய இளைய தலைமுறையினர் இந்த திரைப்படத்தை ஆவலுடன் பார்த்து ரசித்தனர். இந்த திரைப்படத்தை காண கோவையிலிருந்து MGR ரசிகர்கள் நெல்லைக்கு வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த தற்பொழுது ரத்னா தியேட்டரில் வெளியாகியுள்ள இதயக்கனி படம் இருபத்தி ரெண்டு எட்டு எழுபத்தஞ்சில் வெளியானது. படம் வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது. அந்த படம் தமிழ்நாட்டில் இன்று தமிழ்நாடு, கர்நாடகா உள்பட இருபத்தி ரெண்டு தியேட்டர்களில் வெளியாகியுள்ளது. இந்த படம் சத்யா மூவிஸினுடைய படம். இந்த படம் தலைவருடைய நூற்றி இருபத்தி ஆறாவது படம். இந்த படத்தில் நீங்க நல்லா இருக்கணும் என்ற பாட்டு வருகிறது. அவர் ம- மருத்துவமனையில் இருக்கும் பொழுதும் இந்த பாட்டு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து திரையுலகத்தில் உள்ள தியேட்டர்களிலும் தலைவருடைய உடல் நலம் தேறி வர வேண்டும் என்பதற்காக நீங்க நல்லா இருக்க வேண்டும் என்ற பாட்டு ஆரம்பித்த பின் தான் புதிய படங்களே போடப்பட்டன.
ஒழிக்காத திரையரங்கே இல்லை.
இந்த பாடல் ஒலிக்காத திரையரங்குகளே தமிழ்நாட்டில் கிடையாது. இந்த படம் வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது. இந்த படத்தினுடைய டைரக்ஷன் ஏ ஜெகநாதன், இந்த படத்தினுடைய வசனம் ஜெ- ஜெகதீசன், இந்த படம் சத்யா மூவிஸ் படம், இசை எம் எஸ் விஸ்வநாதன். புரட்சி தலைவர் அவர்கள் இதில் ஒரு தோ- ஒரு தோட்டத்தின் முதலாளியாக வந்து தன்னுடைய தொழிலாளர்களுக்கும் தன்னுடைய அஹ், நண்பர்களுக்கும் தன்னுடைய சொத்துக்களில் ப- பகிர்ந்து கொடுத்தும் தன்னுடைய எஸ்டேட்டில் வேலை செய்கிற அனைவருக்கும் தான தர்மங்கள் வழங்கியும் நல்ல வகை நல்லதாக அவர் செய்துபட்டு அவர் ஏற்கனவே ஒரு துப்பறியும் து- துறையில் அதிகாரியாகவும் இருப்பார். அதில் தனது மனைவி வந்து ஒரு அஹ், அந்த தொ- ஒரு கொலை கேஸில் ஏற்பட்டதாக அவர் சந்தேகப்பட்டு அதனுடைய பின்னணியாக வருவார்கள். ஆனால் இரட்டை வே- இரட்டை வேடம் கிடையாது. இருந்தாலும் இரட்டை வேடம் இருப்பதாக தனது ம- மனைவியை கதாநாயகியை அந்த கட்டத்தில் நிறுத்தி வைத்து உரிய கொலையாளர்களை க- க- கண்டுபிடிப்பார்கள். பல்லாவரம் என்ற ஏரியிலே இதனுடைய கடைசி படப்பிடிப்பு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றிருக்கிறது. கர்நாடகாவில் காவிரி உற்பத்தி ஆனதிலிருந்து தமிழ்நாட்டில் வந்து சேரும் வரை உள்ள முதல் பாடு தென்னகம் இன்ப தென்னகமான தமிழ்நாட்டில் என்று அந்த பாடலையும் சொல்லி மிக சிறப்பாக இந்த படம் வெளிவந்திருக்கிறது. ரசிகர்கள் தமிழ்நாடு முழுவதும் இன்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த காட்சியை.
புரட்சி தலைவருடைய படம் படம் ஆறு படம் ஆறு படத்துல வித்தியாசமா இருக்கும். ஒரு கதை ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ட்ராக்கா போவோம், நம்ம இந்த ட்ராக்கா தான் போவோம்னு சொல்லி படத்தை முடிக்க முடியாது, நம்ம நினைக்க முடியாது. அதுல வேற ஒரு ரூட்ல போயிடுறோம். போனா கடைசியில கிளைமாக்ஸ்ல பார்க்கும்போது அதுக்கு இதுக்கும் ரொம்ப கனெக்ஷன். அது சத்யா மூவிஸ் பிரம்மாண்டமான படங்கள். அது இதுவும் ஒண்ணு.